இந்த அற்புதமான Kaba Surah kudineer நமக்கு மறக்க முடியாது வாழ்நாளில். இந்த கொரோனா வைரஸுகளை துரத்தி அடித்த தமிழ்நாட்டு சூரணம் இந்த Kaba Surah kudineer. இப்போ இருக்கிற சீசனுக்கு இந்த குளிர் மாதம் கார்த்திகை மார்கழி தை வரைக்கும் உதவக்கூடிய அற்புதமான சூரணம் தான். இந்த கபம் என்கின்ற சளி, இருமல், சுரம் ஆகியவை நீக்கி உடல் ஆரோக்கியத்தை தரக்கூடிய அற்புதமான Kaba Surah kudineer சூரணம். 100 ரூபா தான் பாக்கெட்டு. நம்ம ஆற்காடு சேஷனாராவ் தெரு முல்லை காம்ப்ளெக்ஸில் கிடைக்கும். இதை வாங்கி ஒரு ஸ்பூன் போட்டு ஒரு டம்ளர் தண்ணியை கொதிக்க வச்சு வடிகட்டி ஆளுக்கு ஒரு 30 ml சாப்பிட்டாவே இந்த சளி, இரும்பல், சுரம் இதெல்லாம் நீங்கி ஆரோக்கிய உடலை தரக்கூடிய பக்க விளைவு இல்லாத ஹெர்பல் சூரணம் இது. Kaba Surah kudineer சூரணம் யாரும் மறக்க முடியாத சூரணம். ஒரு காலத்தில் முந்தி அடித்து வாங்கின்னு போன சூரணம் இது. இந்த டெங்கு வைரஸு, கொரோனாக்கெல்லாம் நிலவேம்பு கொடுத்தாங்க. இந்த டெங்கு வைரஸு, கொரோனா இதையெல்லாம் தீர்க்கக்கூடிய அற்புதமான Kaba Surah குடிநீராக விளங்கக்கூடிய அற்புதமான Kaba Surah kudineer. சளிகளை நீக்கி, கபத்தை நீக்கி, சுரத்தை நீக்கி உடல் ஆரோக்கியத்தை தரக்கூடிய அற்புதமான Kaba Surah kudineer. 100 ரூபா தான் பாக்கெட்டு, எப்போனாலும் கிடைக்கும். ஃபோன் நம்பர் கான்டாக்ட் கொடுத்துருக்கேன். ஜிபே வசதியும் இருக்குது. பண்ணிவிட்டு கொரியரு தமிழ்நாடு முழுவதும் 50 ரூபா சார்ஜ் பண்ணுறோம். வாங்கி நீங்கள் பயன்படுத்தி பயன்பெறலாம். சிவாய நம, சிவாய நம.